Bihar சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி 200 இடங்களுக்கு மேல் கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்திருக்கிறது. மொத்தம் 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு கடந்த 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டது. முதல் கட்டமாக 6ஆம் தேதி 121 தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலில் 65.08% வாக்குகளும், இரண்டாம் கட்டமாக 11ஆம் தேதி 122 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட தேர்தலில் 67.13% வாக்குகளும் பதிவானது. சராசரியாக 66.91% வாக்குகள் பதிவாகி இருந்தன. இந்த நிலையில் இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே ஸ்கோர் செய்த NDA கூட்டணி அடுத்தடுத்து டாப் கியரில் சென்று 202 தொகுதிகளை வசப்படுத்தியிருக்கிறது. இந்தியா கூட்டணியான RJD Congress கூட்டணி வெறும் 33 இடங்களை மட்டுமே பெற்றிருக்கிறது. தேர்தல் அறிவித்த பிறகு ஒவ்வொரு குடும்ப பெண்ணுக்கும் சுயதொழில் தொடங்க தலா 10,000 நிதி உதவி வழங்கியதும், இந்த திட்டத்தின் சாதனை படைக்கும் பெண்களுக்கு கூடுதலாக 2 லட்சம் வரை நிதி உதவி வழங்கப்படும் என்று முதல்வர் NIDHISH KUMAR உறுதி அளித்ததும் NDA கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பை இலக்காக்கியிருக்கிறது. NDA கூட்டணி அறுதி பெரும்பான்மை வெற்றி பெற்றதற்கு பிரதமர் MODI முதல்வர் நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பீகாரில் NDA கூட்டணி வெற்றி பெற்றதை தமிழ்நாடு பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். சென்னையில் பாஜக தலைமையகமான கமலாலயம் முன்பு திரண்ட பாஜகவினர் வெற்றி கோஷங்களை எழுப்பினர்.
வெல்கவே BJP வெல்கவே. பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். வெல்லட்டும் வெல்லட்டும் BJP வெல்லட்டும் வெல்லட்டும். சும்மா குடு குடு அவர் குடு. பாரத் மாதா கி. அண்ணா அண்ணா போட்டோக்கு மட்டும்.
அண்ணா இந்த பக்கம் நவருங்க அண்ணா.
அண்ணா நீங்க அண்ணா
நீங்க நவருங்க
வேணாம், எட்டி பாக்காதண்ணா. முதுகு தானே தெரியும்.
இப்படி யூ எல்லாம்.